தமிழகத்தில் போதைப் பொருள் அதிகரிப்பை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் உசிலம்பட்டியில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. தமிழகத்தில் போதைப் பொருட்கள் அதிகரித்துள்ளதாகவும் அதனை கட்டுப்படுத்த தவறிய ஆளும் திமுக அரசை கண்டித்தும் தமிழகம் முழுவதும் அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்று வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் அதிமுக சார்பில் போராட்டம் நடைபெற்றது. உசிலம்பட்டி தேவர் சிலை முன்பு நகர செயலாளர் பூமாராஜா தலைமையில் நடைபெற்ற இதில் உசிலம்பட்டி முன்னாள் எம்எல்ஏ மகேந்திரன் கலந்து கொண்டு மனித சங்கிலி போராட்டத்தை துவக்கி வைத்தார். இதில் அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டு திமுக அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர்.